Praise the Lord. வெளிப்படுத்தல் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினவருமாய் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்பா ஒமேகா, ஆதியும் அந்தமுமானவர், துவக்கமும் முடிவுமானவர், முந்தினவரும் பிந்தினவருமானவர். பிரியமானவர்களே, ஆக மொத்தம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே சகலமுமானவர், எல்லாவற்றிற்கும் எல்லாமுமானவர். ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதற்கொண்டு வெளிப்படுத்தல் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் வரை பார்க்கிற இந்த பரிசுத்த வேதாகமம் முழுவதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யார், அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய வார்த்தையின் வல்லமை எப்படிப்பட்டது, அவருடைய செயல்கள் எப்படிப்பட்டது, அவருடைய மகத்துவம் எப்படிப்பட்டது, அவர் என்னென்ன காரியங்களை செய்வார் என்று சொல்லி அவருடைய காரியங்களை குறித்து தெளிவாய் விளக்கமாய் எழுதி வைக்கப்பட்ட பரிசுத்த வேதாகமம். பிரியமானவர்களே, ஆதியாகமத்தில உலகத்தை உண்டாக்குகிறார், வானத்தையும் பூமியும் சகல கோள்களையும் எல்லாவற்றையும் உண்டாக்குகிறார். வெளிப்படுத்தல பார்க்கும் பொழுது அவரால் உண்டாக்கப்பட்ட இவை எல்லாவற்றையும் முடிவுக்கு கொண்டு வருகிற அவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் தீக்கிரையாக்குகிறார். முடிவும் அவர்தான், துவக்கமும் அவர்தான். பிரியமானவர்களே, இதற்கு நடுவில் நடக்கிற எந்த காரியமானாலும் ஆண்டவராகிய கர்த்தர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் அப்படியே நடக்கும். அவர் நினைக்கிறதை சாதிக்கிற தேவன். பிரியமானவர்களே, அவரை நாம் உறுதியாய் பற்றி பிடித்துக் கொள்வோமே ஆனால் நாம் இறுதி வரை போய் சேர வேண்டிய பரலோக ராஜ்யத்தை நாம் சுதந்தரிக்க முடியும். பாருங்க, ஜெபம் பண்ணுவோம், பைபிள் வாசிப்போம், சர்ச்சுக்கு போவோம், எல்லாம் கரெக்டா செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஏதாவது ஒரு காரியத்துக்காக வருஷ கணக்கில் ஜெபம் பண்ணியிருப்போம், பதில் கிடைக்காம போயிருக்கோம். இருதயம் சோர்ந்து மனம் உடைந்து எத்தனையோ வருஷம் இதுக்காக நான் ஜெபம் பண்றேன், ஆனா ஒரு பதிலும் கிடைக்கலன்னு மனசு உடைஞ்சு பின்மாற்ற நிலைமையில போக ஆரம்பிக்கிறவர்களை நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களை, ஜ ஜெபிக்க பின் வாங்குவாங்க, வேதம் வாசிக்க பின் வாங்குவாங்க, சர்ச்சுக்கு போறதுக்கு பின் வாங்குவாங்க. இப்படி ஆவிக்குரிய காரியத்துல கொஞ்சம் கொஞ்சமாய் பின்மாற்றம் அடைந்து ஆண்டவரை வெறுத்தவர்களாக, ஆண்டவரை மறந்தவர்களாக உலக காரியத்துல ஈடுபட்டு போன ஆத்துமாக்கள் நிறைய பேரை இந்த உலகத்துல நாம் பார்க்க முடியும். ஆண்டவரை மறந்து, அவரை வெறுத்து, அவரை மறுதலித்து அவரை கேள்வி கேட்டு எவ்வளவு தூரம் நாம் ஓடினாலும் இறுதியில அவர் சமூகத்திற்கு வந்துதான் ஆக வேண்டும். யாராக இருந்தாலும் சரி, பணபலன் படைத்தவர்களா இருக்கலாம், ஆள்பலன் படைத்தவர்களா இருக்கலாம், ஞானியா இருக்கலாம், எப்பேற்பட்ட பெரிய பதவியில இருக்கிற மனிதனாக இருக்கலாம், இயேசு கிறிஸ்து ஒருவரிடத்துல வந்து ஆகத்தான் வேண்டும் பிரியமானவர்களே. அவர் இல்லைன்னா மனிதனுடைய வாழ்க்கை சீரழிஞ்ச வாழ்க்கை பிரியமானவர்களே. இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி பிடித்துக் கொள்ளுவோம். பாருங்க, ஆகாப் ராஜாவுக்கு ஆண்டவர் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாய் கொடுத்த மகா பெரிய சாபமான வார்த்தை. ஆகாப் ராஜா ஆண்டவரை மறந்து தன் மனைவியை பிரியப்படுத்த விக்கிரகத்தை கொண்டு வந்தான். ஒரு கொலைகாரனாய் மாறினான் பிரியமானவர்களே. ஆனாலும் கர்த்தருடைய சாபமான வார்த்தையை கேட்ட பிறகு அவனுடைய இருதயம் கலங்கினது, நடுங்கினான். அவன் உபவாசம் இருந்தான், சரி தன்னுடைய வஸ்திரத்தை கிழித்து கொண்டான் பிரியமானவர்களே. காரணம், அவன் நல்லா தெ தெரிஞ்சிருந்தான், ஆண்டவர் இல்லாம நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது. கடைசியில தேவ சமூகத்துக்கு வந்து சேர்ந்தான். பரிசுத்த ஆவிய பணத்தினால வாங்க முயற்சி செஞ்ச மாயவித்தைக்காரன் மந்திரவாதிக்கு தெரிந்திருந்தது, இந்த ஆண்டவர் சொன்னார்னா அப்படியே செஞ்சிருவாரு, இந்த ஆண்டவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியணும் அப்படின்னு சொல்லி மந்திரவாதிக்கு தெரிந்திருந்தது பிரியமானவர்களே. பேதுருட்ட கேட்கிறான், நீ சொன்ன காரியம் ஒண்ணும் எனக்கு நடக்காதபடிக்கு எனக்காக வேண்டிக்கோ அப்படின்னு அவன் பதறுகிறான் பிரியமானவர்களே. சவுல் ராஜா அமலேக்கியரோட யுத்தம் பண்ண புறப்பட்டு போகும்போது ஆண்டவருக்கு விரோதமாய் செய்த காரியத்தை நிமித்தம் அவனுடைய ராஜ சிங்காசனம் அவனிடத்திலிருந்து பறிக்கப்பட்டது பிரியமானவர்களே. அவன் அழுது கதறுகிறான். எவ்வளவு தூரம் ஓடினார்களோ, ஓடின தூரமெல்லாம் வெகு தூரம். கடைசியில கர்த்தர் சமூகத்திற்கு வந்து சேர வேண்டியிருந்தது. யாராக இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்து இல்லைன்னா நமக்கு பரலோகம் இல்லை. பரலோகத்திற்கு கொண்டு செல்லுகிறவரும் அவர்தான், நரக பாதாளத்துல தள்ளி போடுகிறவரும் அவர்தான். பாதாளத்தின் திறவுகோல் அவரிடத்துல உண்டு பிரியமானவர்களே. ஆனப்படினால அல்பாவும் ஒமேகாவுமான ஆதியும் அந்தமுமான துவக்கமும் முடிவுமான முந்தினவரும் பிந்தினவருமான இந்த இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி பிடித்துக் கொள்ளுவோம். கர்த்தர் நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.